அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பலாத்காரம். இதுல திமுகவுடைய முக்கிய புள்ளி, அதுல மேஜர் A1 குற்றவாளி அப்படிங்கிறாங்க. அந்த எரும மாட்டுக்கு யூனிவர்சிட்டியில குழந்தைங்க படிக்கக்கூடிய இடத்துல என்ன வேலை? எப்படி அவன் டெய்லியும் உள்ள போறான்? என்னடா அது ஷாக் மேல ஷாக் கொடுக்குறான் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 15-20க்கும் மேற்பட்ட வழக்குகள் அவன் மீது நிலுவையில் இருக்கு. இதே மாதிரியான நிறைய பிரச்சனைகள். இது எந்த குற்றத்தை மறைக்க இந்த பொம்பளை பிள்ளையோடைய பிரச்சனையை பூதகரமா ஆக்குறாங்க. திமுகவை எதிர்க்கிறோம் சொல்லிட்டு அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்னா திரண்டு இந்த மாணவிக்காக குரல் கொடுக்கிறோம் அப்படின்ற பேர் வழியில ஒட்டுமொத்தமா திரண்டு இருக்காங்க. திமுகவுடைய பெருசு ஒரு அறிக்கை கொடுக்குது, சம்பந்தப்பட்டவன் திமுக காரனே இல்லை. பின்ன யாரு? ஒரு கோட்டை மறைக்க அதை விட பெரிய கோடு போட்டீங்கன்னா சின்ன கோடு மறைஞ்சிருமா? ஒரு பிரச்சனையை மறைக்க இன்னொரு பிரச்சனையை பெரிய பிரச்சனையை கலப்பினா இந்த பிரச்சனை காணாம போயிடும். அண்ணா யூனிவர்சிட்டி நிர்வாகம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? போற வரவன் நாய் பேய் யார் வேணா அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள நுழையலாமா? எத்தனை மணிக்குள்ள வேணாலும் நுழையலாமா? அதுக்கு ஒரு வரைமுறை இல்ல. மாணவர்களுக்கு மத்தியில் கரைவேட்டிகளுக்கு என்ன வேலை? எங்க காலையில இருந்து ஈவினிங் வரையும் என்ன மயிர புடுங்குற வேலையா? திமுக கொடி போட்ட வண்டி. யாரை மிரட்டுறீங்க மறைமுகமா? நீங்க மறைமுகமா மிரட்ட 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 தான் இவனுங்கெல்லாம் தலை குனிஞ்சு போய் நிறைய பாவ புண்ணியங்களுக்கு கண்ணு காணாம டிராவல் பண்றாங்க. தமிழ்நாடு காவல்துறை யார் கண்ட்ரோல்ல இருக்கு? நம்ம கமிஷனர் அருண் சொல்றாரு, குற்றவாளிகளுக்கு அவர்களுக்கு புரியும் வண்ணம் பாடம் நடத்துவோம் சொன்னவர் தானே நம்ம சென்னை மாநகர கமிஷனர். காவல்துறை அந்த குற்றவாளிக்கு மாவு கட்டு போட்டதா காமிக்கிறாங்க. தப்பு செஞ்சா உடனே கையில காலில் ஒரு மாவு கட்டு முடிஞ்சு போச்சு. பாத்ரூம்ல இருந்து வழுக்கி விழுந்தார், படிக்கட்டுல இருந்து எகிரி விழுந்தார், ஜீப்பில் இருந்து தப்ப முயற்சி செஞ்சார். அவன் குற்றவாளின்னு தெரியுது இல்ல, A1 குற்றவாளி தானே. டொப்பு டொப்புன்னு சுட்டு தள்ளிட்டு போக வேண்டியதானே. உங்களுக்கு என்ன என்கவுண்டர் புதுசா? தமிழ்நாடு காவல்துறைக்கு என்கவுண்டர் புதுசா? அப்ப ஏமாந்தவனா சுட்டு கொள்ளுவீங்க. எத்தனையோ பேரை என்கவுண்டர்ல போட்டு தள்ளுறீங்க. இந்த மாதிரி ஆள ஒரு 10 பேரை போடுங்க சார். இந்த பிரச்சனை முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா சத்தியமா முடியாது. சீமான் ஒரு பக்கம் குரல் கொடுப்பான், விஜய் ஒரு பக்கம் அறிக்கை விடுவாப்ல, எடப்பாடி ஒரு பக்கம் அறிக்கை விடுவாப்ல, போனது வந்தது வந்து சென்றது எல்லாமே குரல் கொடுக்கும். எத்தனை நாள்? இங்க குடிக்கிறான் தெருமுனையில மடக்கிறான், இங்க குடிக்கிறான் தெருமுனையில கேஸ் போடுறான், இங்க குடிக்கிறான் அங்கே சறுக்கி விழுந்து 108 ஆம்புலன்ஸ்ல ஏறி போறான், ஒரு கட்டத்துல செத்து போயிடான். கையை காலை உடைச்சா சரியாயிடுமா? அப்படி பாத்தீங்கன்னா மனித உரிமை மீறல்னா இதுவும் மனித உரிமை மீறல் தானே. கையை காலை உடைக்கிறதும் போட்டு தள்ள வேண்டியது தானே. அந்த நாய் இருந்தா என்ன செத்தானே? யாரோ ஒருத்தருக்கு நடக்குது, நம்மளுக்கு என்ன? அதானே நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும். காலம் ரொம்ப தூரம்லாம் இல்ல சார், சுழண்டுகிட்டே இருக்கு. இதே மாதிரி ஒரு குற்ற பின்னணியில இதே மாதிரி ஒரு பிரச்சனையில நாளைக்கு உங்க குழந்தைகளும் ஏதோ ஒண்ணு பாதிக்கும். அப்ப அதனுடைய வழி என்னன்னு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தெரியும். இந்த பொம்பளை பிள்ளையுடைய நாளைய கல்வி வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும்? எவனும் நல்லவன் கிடையாது. கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏ எம்பி வரைக்கும் எல்லாருமே கூட்டாஞ்சோறு தின்றவனுங்க. எவனுமே நம்பாதீங்க தயவு செஞ்சு. உங்கள் குழந்தைகளுடைய பாதுகாப்பு, உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் உங்க கையில தான் இருக்கு. தயவு செஞ்சு இந்த அரசாங்கத்தை நம்பாதீங்க.
வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பலாத்காரம், பலாத்கார சீண்டல், பலாத்கார கொடுமை அப்படின்னு சொல்லி நிறைய ஊடகங்களில் பலதரப்பட்ட செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. என்னென்னு ஆராய்ந்து பார்க்க போனோம்னா, இதில் திமுகவுடைய முக்கிய புள்ளி, அதில் மேஜர் A1 குற்றவாளி அப்படிங்கிறாங்க. சரி, யார்ப்பா அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர் அணியை சேர்ந்த ஒரு பிரியாணி கடை வச்சுக்கிட்டு இருக்க ஒரு வாலிபர் அப்படிங்கிறாங்க. சரி, அந்த எரும மாட்டுக்கு யூனிவர்சிட்டியில் குழந்தைங்க படிக்கக்கூடிய இடத்துல என்ன வேலை தெரியல, ஓகேங்களா? எப்படி அவன் டெய்லியும் உள்ளே போகிறான்? ஒரு சாரர் சொல்கிறாங்க, சொகுசு வாகனத்தில் திமுகவுடைய கொடி போட்டு ரெகுலராக இங்கே போயிட்டு வரான் அப்படின்றாங்க. இன்னொருத்தன் என்ன சொல்கிறேன், பல்கலைக்கழகத்தில் இருக்கிற காட்டுப்பகுதியில் டெய்லியும் சாராய பாட்டிலோட தான் சுற்றிக்கிட்டு திரியிறான், பிராந்தி விஸ்கி இல்லாமல் அவன் போகிறதே கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்போ சமீபத்திய இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த பொழுதுலேருந்து ஒரு 2-3 ஹவருக்கு முன்னாடி ஒரு தொலைக்காட்சி செய்தி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாதிக்கப்பட்ட பெண்மணி மட்டும் இல்லை, அவருடைய தோழியையும் இவன் பலாத்காரம் செய்திருக்கிறான். என்னடா அது ஷாக் மேலே ஷாக் கொடுக்குறான் அப்படின்னு பார்த்தா, அடுத்த ஒரு செக்மெண்ட்டில் ஒரு ஊடகத்தில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 15-20க்கும் மேற்பட்ட வழக்குகள் அவன் மீது நிலுவையில் இருக்குது. இதே மாதிரியான நிறைய பிரச்சனைகள் காவல்துறை கண்டும் காணாத செயல்படுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பேர் அதிர்வுக்கான ஒரு குற்றத்தை முன்னாடி வச்சிருக்காங்க. யார்? செய்தியாளர்கள், ஊடகவியாளர்கள், பொதுமக்கள். ஒரு பக்கம் தலை சுத்துது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த குழந்தையோடைய அந்த பாதிக்கப்பட்ட அந்த மாணவியோடைய தாய் தகப்பன் எந்த மனநிலையில் இருப்பாங்க, அவங்க நண்பர்கள் எந்த மனநிலையில் இருப்பாங்க, அவங்க உறவுக்காரர்கள் எந்த மனநிலையில் இருப்பாங்க, இப்போ அந்த பொம்பளை பிள்ளையுடைய நாளைய கல்வி வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது காவல்துறை அந்த குற்றவாளி மீது பதிவு செய்யப்பட்ட அந்த FIR முதல் தகவல் அறிக்கையானது சமூக ஊடகங்களில் வெளியானது எப்படி? இப்போ அந்த ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த செய்தியில் பார்த்தீங்கன்னா குற்றவாளி பெயரும் இருக்கும், பாதிக்கப்பட்டவர் பெயரும் இருக்கும், அவங்களுடைய முகவரியும் இருக்கும். இது ஒரு கீழ்த்தரமாக இல்லை. இப்போ பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையையோ பாதிக்கப்பட்ட பெண்மணியோ காமிக்கும்போது நம்ம அதை பிளர் பண்ணி தான் காமிப்போம், முகத்தையெல்லாம் காமிக்க மாட்டோம். சில இடங்களில் பல இடங்களில் பாதிக்கப்பட்ட மாணவிகள் பெயரையே நம்ம உச்சரிக்க மாட்டோம். ஆனால் ஒரு FIR copy எப்படி வெளியில் வந்தது? இது எந்த குற்றத்தை மறைக்க இந்த பொம்பளை பிள்ளையோடைய பிரச்சனையை பூதகரமாக ஆக்குறாங்க?
எனக்கு புரியல. இதை விட பெரிய பிரச்சனை கண்டும் காணாமல் இருக்க இந்த பிரச்சனையை பெருசு பண்ணுறாங்களா, இல்லை இந்த பிரச்சனை எது சம்பந்தமாக ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்குன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. திமுகவை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்றா திரண்டு இந்த மாணவிக்காக குரல் கொடுக்குறோம் அப்படின்ற பேர் வழியில் ஒட்டுமொத்தமாக திரண்டிருக்காங்க. இப்போ தம்பி அண்ணாமலை கூட இப்போ ஒரு சில மணி பொழுதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியிலிருந்து களையும் முறை, நான் காலணியே போட மாட்டேன், செருப்பு போட மாட்டேன்னு தூக்கி காமிச்சிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எடப்பாடி ஒரு பக்கம் குரல் கொடுக்குறாரு, விஜய் ஒரு பக்கம் குரல் கொடுக்குறாரு. ஏன்பா நான் எல்லாரையுமே நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்குறேன். கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி 1 இயர் 2 இயர்ஸ் இருக்கும். ஸோ ஒரு கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்னாடி ஈரோட்டில் மாணவ மாணவிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பள்ளி கல்லூரி மாணவிகள் 400க்கும் மேற்பட்டவர்கள் ஒரு சில அரசியல் கருங்காலி நாய்களால் சீரழிக்கப்பட்டு அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு ஜாமீனில் வெளியில் ஈஸியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த 400 பேருக்காக ஏன் யாரும் வாயை திறக்கலை? அது என்ன ஐவாஷா? பாதிக்கப்பட்ட 400 பேருக்காகவும் குரல் கொடுக்காத அத்தனை தலைவர்களும் இன்னைக்கு இந்த ஒரு புள்ள பிரச்சனைக்காக பொங்கி எழுறீங்க. சரி, நான் தவறுன்னு சொல்ல வரலை, பொங்கி எழுங்க. ஆனால் அந்த குழந்தையுடைய எதிர்காலம் கருதி தயவு செஞ்சு அந்த பொம்பளை பிள்ளையுடைய புகைப்படத்தையோ அவங்கள பற்றி பெயரையோ விலாசையோ வெளியிடாதீங்க. அந்த குழந்தையுடைய எதிர்காலம் ஒரு வாட்டி அந்த குழந்தை பாதிச்சதுன்னா டெய்லியும் நித்த நித்தம் நீங்கள் பேசுகிறது, போராடுறன்ற பேரில் பண்ணுறது, இது எல்லாம் டெய்லி டெய்லி டெய்லியும் பாதிக்கிறதா தான் இருக்குது. இப்போ காவல்துறை அந்த குற்றவாளிக்கு மாவு கட்டு போட்டதாக காமிக்கிறாங்க. தப்பு செஞ்சால் உடனே கையில் காலில் ஒரு மாவு கட்டு முடிஞ்சு போச்சு. பாத்ரூம்லேருந்து வழுக்கி விழுந்தார், படிக்கட்டுலேருந்து எகிரி விழுந்தார், ஜீப்பிலிருந்து தப்ப முயற்சி செஞ்சார். அவன் குற்றவாளின்னு தெரியுது இல்லை, A1 குற்றவாளி தானே. டொப்பு டொப்புன்னு சுட்டு தள்ளிட்டு போக வேண்டியதானே. உங்களுக்கு என்ன என்கவுண்டர் புதுசா? தமிழ்நாடு காவல்துறைக்கு என்கவுண்டர் புதுசா? அப்போ ஏமாந்தவனா சுட்டு கொள்ளுவீங்க. இந்த மாதிரி குற்றவாளிகள் எல்லாம் அந்நிய லிஸ்ட்டில் வச்சுருப்பீங்க. இப்போ 15 வழக்குன்னா இது 16வது வழக்கு. தவறியா? தமிழ்நாடு காவல்துறை யார் கண்ட்ரோலில் இருக்குது? இளைய தம்பி, சின்ன தம்பி, கருணாநிதியுடைய மகனும் உதயநிதியுடைய தகப்பனுமான ஐயா சின்ன தம்பி மு.க. ஸ்டாலின் அவர்கள் கட்டுப்பாட்டில் ஏன் காவல்துறை இருக்குது? என்ன காரணத்துக்காக இந்த காவல்துறை வேலை செய்ய மாட்டீங்க? திமுகவுடைய தலைமை அழுத்தம் கொடுக்கறதா? இன்னொரு ஒரு பெருசு, திமுகவுடைய பெருசு ஒரு அறிக்கை கொடுக்குது, சம்மந்தப்பட்டவன் திமுக காரனே இல்லை. பின்ன யார்? ஒட்டுமொத்த ஊடகமே திமுக காரங்குது. இவர் சொல்கிறார், இந்த பெருசு சொல்லுது திமுக காரனே கிடையாது. சரி, ஒரு விவாதத்தின் பொழுது சக நண்பர் திமுகவுடைய அனுதாபியா என்னன்னு தெரில, அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை சார், நீங்கள் வேறு சார், யூனிவர்சிட்டியே கவர்னர் கண்ட்ரோலில் தான் இருக்குது, அப்போ கவர்னர் தான் குற்றவாளி. எப்படியா அந்த வைஸ் சான்சலரு கவர்னர்னால பதவி பிரமாணம் செய்யப்பட்டார், அதனால் கவர்னர் குற்றவாளி. ஏன்பா இதே முதலமைச்சர் கவர்னர்னால பதவி பிரமாணம் செய்யப்பட்டார்ப்பா, அப்போ எல்லா பிரச்சனைக்கும் கவர்னரும் குற்றவாளியா? ஒரு ஒரு கிரிட்டசிக்காக அது இது தப்பு இது ரைட்டுன்னு நம்ம பேசும் பொருளாக ஒரு விஷயத்தை ஆக்கிட்டாங்க. அது நல்லது அது கெட்டது இதுன்னு பிரித்து பார்க்கணும் இல்லையா? சொல்லுங்கள். பிரித்து பார்க்காம எல்லாத்துக்கும் மத்திய அரசு, எல்லாத்துக்கும் கவர்னர். திமுகவுடைய ஒரே எதிரி இன்னைக்கு தமிழக கவர்னர் தான். சரி, இந்த பிரச்சனை முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா சத்தியமாக முடியாது. இன்னைக்கு போதை கலாச்சாரம் மாணவர்களிடையே அதிகம் வேரூன்றி கிடக்கு. டாஸ்மார்க்குடைய நிர்வாகம், அந்த நிர்வாகத்தில் யார் தலைவராக இருக்கிறாரு, யார் டைரக்டராக இருக்காங்க? ஒரு ஐஏஎஸ் படித்த மூத்த ஐஏஎஸ் அதிகாரி தான் நிர்வாக அதிகாரியாக இருக்காங்க. மாவட்ட மேலாளர்கள்ன்றாங்க. யாவன் அவன் மாவட்ட மேலாளர்கள்? எல்லா மாவட்ட மேலாளரும் எம்பிஏ படித்தவன். எம்பிஏ படிச்சுட்டு சாராய கடைக்கு மேஸ்திரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். எம்பிஏ படித்த ஒவ்வொரு மாவட்ட மேலாளர் டாஸ்மார்க்கில் இருக்கிறவன் அத்தனை பேருமே அந்த சாராய கடைகளுக்கு, அரசு நடத்தும் சாராய கடைகளுக்கு மேஸ்திரியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இதுதான் உண்மை. சரியா? அவனுங்களுக்கு ஏதோ சம்பளம் கிம்பளம்னு எல்லாத்துக்கும் போய்கிட்டு இருக்கு. இங்கே குடிக்கிறான், தெருமுனையில் மடக்கிறான். இங்கே குடிக்கிறான், தெருமுனையில் கேஸ் போடுறான். இங்கே குடிக்கிறான், அங்கே சறுக்கி விழுந்து 108 ஆம்புலன்ஸில் ஏறி போகிறான். ஒரு கட்டத்தில் செத்து போயிடறான். நல்ல சாராயம் குடித்து செத்தால், நல்ல சாராயம் குடித்து செத்தால் அரசுடைய வருமானத்தில் இன்னைக்கு தீபாவளியுடைய டாஸ்மார்க் கலெக்ஷன் 350 கோடி, பொங்கலுடைய டாஸ்மார்க் கலெக்ஷன் 480 கோடி, இந்த வருடத்தின் டாஸ்மார்க் கலெக்ஷன் 5000 கோடி. அதே கள்ளச்சாராயம் என்னது விஷசாராயம் குடிச்சே இருந்தால் என்னமோ 10 லட்சம். ஆக மொத்தம் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும், அதாவது மக்களை கடங்காரனாக்கவும் பிச்சைக்காரனாகவும் ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க ஒரு வகையில். அதுதான் உண்மை. கள்ளக்குறிச்சியில் நூற்றுக்கணக்கான பேர் செத்து போனான், நூற்றுக்கணக்கான பேர் செத்து போனான். அதே கள்ளக்குறிச்சி பகுதியில் ஒரு பொண்ணு ஸ்கூல் நிர்வாகத்தினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தா.
எந்த இடத்துலையும் நிவாரணம் கிடையாது. ஓகேங்களா? அந்த விசாரணை இன்னைக்கும் கிடப்பில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு தமிழகம் முழுவதும். இப்போ இந்த யூனிவர்சிட்டியில் நடந்த பிரச்சனையும் அதை போல் தான் இதுவும் ஒன்று. இதுவும் கிடப்பில் தான் போடுவாங்க. இதெல்லாம் பெருசாலாம் நடக்காது. சீமான் ஒரு பக்கம் குரல் கொடுப்பான், விஜய் ஒரு பக்கம் அறிக்கை விடுவாப்ல, எடப்பாடி ஒரு பக்கம் அறிக்கை விடுவாப்ல, போனது வந்தது வந்து சென்றது எல்லாமே குரல் கொடுக்கும். எத்தனை நாள்? ஒரு நாள், 2 நாள், 10 நாள். அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை. ஒரு கோட்டை மறைக்க அதை விட பெரிய கோடு போட்டிங்கன்னா சின்ன கோடு மறைஞ்சிருமா? ஒரு பிரச்சனையை மறைக்க இன்னொரு பிரச்சனையை பெரிய பிரச்சனையை கலப்பினா இந்த பிரச்சனை காணாமல் போயிடும். எவ்வளோ கேவலமா இல்லை? ஸோ தப்பு செய்றியா, ஃபைட் ஃபார் ரைட். காவல்துறைக்கு எதிராக இருக்கா, அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கா, அவன் குற்றவாளியா, காவல்துறைக்கு தெரியாது, இது ஜட்ஜு வரையும் கொண்டு போகணுமா? தீர்ப்பை நீங்களே கொடுங்களேன் ஐயா. உங்களுக்கெல்லாம் பொண்டாட்டி புள்ள இல்லை? பொண்டாட்டி புள்ள இருக்கா இல்லையா? காவல்துறையில் இருக்கு யாருக்குமே பொம்பளை புள்ள இல்லையா? சொல்லுங்க. பாதிக்கப்பட்ட பெண்மணி, பெண் குழந்தை உங்களில் ஒரு குழந்தையா இருந்தா பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பீங்களா? தெரியல. இந்த விசாரணை அதிகாரி XYZ யாரா வேணா இருக்கட்டும், அந்த விசாரணை அதிகாரிக்கும் பொம்பளை பிள்ளை இல்லை, பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்களா சார்? எத்தனையோ இதுக்கு நம்ம கமிஷனர் அருண் சொல்றாரு, குற்றவாளிகளுக்கு அவர்களுக்கு புரியும் வண்ணம் பாடம் நடத்துவோம் சொன்னவர் தானே நம்ம சென்னை மாநகர கமிஷனர் பேரன்புக்குரிய அருண் அவர்கள். அவர் ஏன் இந்த விஷயத்துல கையகால உடைச்சா சரியாயிடுமா? அப்படி பார்த்தீங்கன்னா மனித உரிமை மீறல்னா இதுவும் மனித உரிமை மீறல் தானே. கையகால உடைக்கிறதும் போட்டு தள்ள வேண்டியது தானே. அந்த நாய் இருந்தா என்ன, செத்தானே, செத்து தொலைகிறாம போட்டுமே. டெய்லி மரண லிஸ்ட்ல, ஆக்சிடென்ட் லிஸ்ட்ல அது ஒன்று சேர்ந்துட்டு போட்டுமே, கொன்னுருங்களேன். இது ஒரு பெரிய விஷயமா சொல்லுங்க? எத்தனையோ பேரை என்கவுண்டர்ல போட்டு தள்ளுறீங்க. இந்த மாதிரி ஆளை ஒரு 10 பேரை போடுங்க சார், பாலியல் குற்றங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும், ஒரு கேள்விக்குறி வரும். அடுத்தது கையை வைக்கிறதுக்கு யோசிப்பான். நீங்க விட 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 தான் பிரச்சனை வேற மாதிரி போகும். காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாம போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு அது யார் கண்ட்ரோலில் இருக்குன்னு தெரியல. ஒன்று உதயநிதி கண்ட்ரோலில் இருக்கா, இல்லை நம்ம கருணாநிதி மகன் என்று சொல்லக்கூடிய தம்பி மு.க. ஸ்டாலின் அவர் கண்ட்ரோலில் இருக்கான்னு தெரியல. காவல்துறை தயவு செஞ்சு இந்த அரசியல்வாதி கரைவேட்டிகள் பேச்சை கேட்டுக்கிட்டு தயவு செஞ்சு கண்ணும் காணாமல் நிர்வாகம் புரியாதீங்க. உங்களுக்கு மனசுக்கும் மைண்டுக்கும் ஒரு விஷயம் தோணும், அது படி செய்யுங்க. இல்லைன்னா பொதுமக்கள் எல்லாமே பயத்தின் உச்சியில் தான் விழிப்பிதுங்கி நிற்பாங்க. பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள்.
இன்றைய காலகட்டத்தில் நம்மளை சுற்றி நடக்கிற நிகழ்வுகள் அத்தனையுமே ஒரு மாயாஜாலம் தான். ஓகேங்களா? ஒரு மேஜிக் மாதிரி. இதில் நல்லது நடக்குதான்னு பார்த்தா கிடையவே கிடையாது, கெட்டது மட்டும்தான் நடக்குது. நம்மளை சுற்றி இருக்கிற அத்தனை எச்ச பொறுக்கி நாயகங்களும், நான் சொல்கிறது அரசியல்வாதிகள், எவனும் நல்லவன் கிடையாது. கவுன்சிலரில் இருந்து எம்எல்ஏ எம்பி வரைக்கும் எல்லாருமே கூட்டாஞ்சோறு தின்றவனுங்க. எவனுமே நம்பாதீங்க தயவு செஞ்சு. ஓகேங்களா? உங்களுடைய பாதுகாப்பு காவல்துறையை தேடி போனால் தீர்வு கிடைக்காது, நீதிமன்றத்தை தேடி போனால் தீர்வு கிடைக்காது, நிச்சயமாக கிடைக்காது. அதிகாரிகளை நாடி போனால் அல்ல கைங்கோ டேபிள் கடியில தான் கையை நீட்டுவானுங்கோ, அங்கேயும் தீர்வு கிடைக்காது. ஆகையால உங்களுக்கு என்ன தோணுதோ அதன் பிரகாரம் தயவு செஞ்சு செய்யுங்க, தப்பே கிடையாது. உங்களுடைய பாதுகாப்பு, உங்கள் குழந்தைகளுடைய பாதுகாப்பு, உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் உங்க கையில தான் இருக்கு. தயவு செஞ்சு இந்த அரசாங்கத்தையோ கேடுகட்ட காவல்துறையோ நம்பாதீங்க. ஏன் இப்படி கேடுகட்ட காவல்துறைங்கிறேன்னா, ஒரு குற்றவாளியின் மீது 15 குற்றங்கள் கடப்பில் இருக்கும்போது 15 குற்றங்கள் கடப்பில் இருக்கு, ஒரு இதுல கூட அவனை பிடிச்சி நான் பெயிலில் தூக்கி போடா ஒரு 10 வருஷம் உள்ள தள்ள வேண்டியது தானே. கேஸுக்கா சார் பஞ்சம்? அவனை விட்டு வைத்ததின் விளைவு இந்த அசிங்கம், இந்த தலைகுனிவு, இந்த அவமானம். அந்த குழந்தை இன்னைக்கு நடைப்பிணம் தானே. Anna university நிர்வாகம் என்ன சார் செஞ்சுக்கிட்டு இருக்கு? Anna university நிர்வாகம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? போற வரவன் நாய் பேய் யார் வேணா அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள நுழையலாமா? எத்தனை மணிக்குள்ள வேணாலும் நுழையலாமா? அதுக்கு ஒரு வரைமுறை இல்லை. மாணவர்களுக்கு மத்தியில் கரைவேட்டிகளுக்கு என்ன வேலை எங்க சொல்லுங்க? ஒவ்வொரு அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா புறநகர் பகுதிகளில் பார்க்கலாம், நான் சேர்மேன், நான் திமுகவுடைய கான்ட்ராக்டர் அப்படின்ற பேரில் காலைல 8:30 மணி, 9 மணி, 10 மணிக்கு அந்த பள்ளிக்கூடங்கள்லையோ அரசு பெண்கள் அதிகமாக படிக்கக்கூடிய கல்லூரிகள்லையோ இந்த திமுக கொடி போட்ட வாகனங்கள் அந்த அந்த கேம்பஸ்குள்ளே போகுது. சாயந்தரம் 7 மணி வரையும் பில்டிங் வேலை பார்க்குறோம், இன்னும் பில்லு கலெக்ஷன் ஆகல, அந்த படிக்கட்டு அமைக்கிறோம், உள்ள பூங்கா நடுறோம். சார் அப்படி நீங்கள் கான்ட்ராக்ட் எடுத்தால் கூட வேலைக்காரனுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு நீ வெளியே போக வேண்டியது தானே. காலிலேருந்து ஈவினிங் வரையும் என்ன மயிரை பிடுங்குற வேலையா? திமுக கொடி போட்ட வண்டி. யாரை மிரட்டுறீங்க மறைமுகமா? அந்த கல்லூரி பள்ளி அரசாங்க கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களை மிரட்டுறீங்களா? இல்லை ஆசிரியர்களை மிரட்டுறீங்களா? இல்லை அதிகாரிகளை மறைமுகமாக மிரட்டுறீங்களா? யாரை மிரட்டுறீங்க?
நீங்க மறைமுகமா மிரட்ட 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 தான் இவனுங்கெல்லாம் தலை குனிஞ்சு போய் நிறைய பாவ புண்ணியங்களுக்கு கண்ணு காணாம டிராவல் பண்றாங்க. இதனுடைய விளைவு திமுக தலைமையிலான அரசுக்குத்தான் அவமானம். தயவு செஞ்சு இந்த தப்பை அதிகாரிகள் யாரும் பண்ணாதீங்க. மாணவர்கள் உங்களை தேடி கல்லூரிக்கு வராங்க அப்படின்னா ஆசிரியர்கள் தாய் தகப்பனை காட்டிலும் கடவுளை காட்டிலும் ஒரு படி மேலாக தனது குழந்தைகளை பாதுகாப்பார்கள் என்ற நம்பிக்கையில மட்டும்தான் உங்களிடம் பாடம் பயில அனுப்புறோம். பாதுகாக்கணும் சார். பாடம் கத்துக் கொடுக்கறது மட்டும் இல்ல, நல்லதை போதிக்கணும். எதுக்குமே சம்பந்தம் இல்லாம ஓரங்கட்டி நின்று வேடிக்கை பார்க்கறதுனுடைய விளைவு தான் இன்று ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே அவமானம். நீங்க எல்லா அரசியல்வாதிகளும் அதை வச்சு அரசியல் பண்றோம், அரசியல் வியாபாரம் பண்றோம். Anna university நிர்வாகம் கடுமையாக தன்னுடைய நிர்வாகத்துல இருந்திருந்தால் இவ்வளவு பெரிய தலைகுனிவு, இவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வந்திருக்குமா? இது அண்ணா யூனிவர்சிட்டியுடைய வரலாற்றுல மிகப்பெரிய கரும்புள்ளி. ஒட்டுமொத்த அந்த அண்ணா யூனிவர்சிட்டியுடைய பொறுப்பு மிக்க அதிகாரிகள் அத்தனை பேருமே தயவு செஞ்சு ரிசைன் பண்ணிட்டு கார்பரேஷன் கக்கூஸ் கழுவ தயவு செஞ்சு போயிருங்க. அதுக்கு கூட நீங்களாம் லாக்கி கிடையாது. செக்யூரிட்டியிலேருந்து வாத்தியார்கள்ல இருந்து அங்க இருக்கிற சூப்பர்வைசர்லேருந்து வைஸ் சான்சலர் வரைக்கும் இதுல குற்றவாளி தான். எவனோ உள்ள வந்து அதிகாரம் பண்றதுக்கு, எவனோ உள்ள வந்து உன் வீட்டுக்குள்ள, நான் அதே வைஸ் சான்சலரை கேட்கிறேன், உன் வீட்டுக்குள்ள பக்கத்து வீட்டுக்காரன் உன் பர்மிஷன் இல்லாம நுழைய முடியுமா சொல்லுங்க? அந்த யூனிவர்சிட்டியுடைய செக்யூரிட்டியை கேட்கிறேன், உன் வீட்டுக்குள்ள உன் பர்மிஷன் இல்லாம பக்கத்து தெருவுக்காரன் உள்ள வந்துட முடியுமா? அந்த பிரின்சிபல் வாத்தியாருங்களை அத்தனை பேருமே கேட்கிறேன், இதே கேள்வியை தான் நான் கேட்கிறேன். உங்க பர்மிஷன் இல்லாம உன் பொண்ணுங்களை பார்க்க பக்கத்து வீட்டு பசங்க வந்துட முடியுமா? கேட்பல, காரி தூ அப்படின்னு துப்ப மாட்டேன். யாரோ ஒருத்தருக்கு நடக்குதே, நம்மளுக்கு என்ன? அதானே நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும். காலம் ரொம்ப தூரம்லாம் இல்லை சார், சுழண்டுகிட்டே இருக்கு. இதே மாதிரி ஒரு குற்ற பின்னணியில, இதே மாதிரி ஒரு பிரச்சனையில நாளைக்கு உங்க குழந்தைகளும் ஏதோ ஒண்ணு பாதிக்கும். அப்ப அதனுடைய வலி என்னன்னு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தெரியும். மக்களே புரிஞ்சுக்குங்க, தெளிவா இருங்க. இந்த இடத்துல சட்டம், நீதி, நேர்மை எதுவுமே கிடையாது. குற்றவாளிக்கு தண்டனை எப்ப கிடைக்கும் அப்படின்னா செத்து போன பிறகுதான் கிடைக்கும். காலம் கடந்த தீர்ப்பு, அது நல்ல தீர்ப்போ கெட்ட தீர்ப்போ ஒரு கொலைக்கு சமம். இன்றைய அதிகாரிகள் அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.